வணக்கம். இப்போ அடுத்த வீடியோ எது பார்க்க போகிறோம்னா அதே ஜலதோஷம் தான். இந்த ஜலதோஷம் வந்து முன்னாடி பார்த்தது வந்து விதை சிகிச்சை, இன்னும் பார்க்குறது வந்து வர்மா. அந்த வர்மாவில் எப்படி ஜலதோஷத்தை நம்ம சரி பண்ண போகிறோம், இதுக்கு நாம நாமளே பார்த்துக்கலாம். மாத்திரை கத்திரை ஒன்றும் போட வேண்டிய அவசியம் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு செஞ்சு பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். இல்லை நீங்களுக்கு நீங்கள் செய்யுங்க, இல்லை கணவன் மனைவியாக இருந்ததுன்னா மனைவி அந்த மாதிரி செய்ய சொல்லுங்கள், கணவனுக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல பண்ண சொல்லுங்கள், சரியாக போயிடும். நான் சொல்லக்கூடிய ஐட்டத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீங்களே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து செய்யணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ ஜலதோஷம், மூக்கடப்பு, மூக்கிலேருந்து தண்ணியாக ஒழுகுச்சுது அப்படின்னா நான் கண்ணாடியை கழட்டிக்கிறேன். இந்த மூக்கினுடைய தண்டு இருக்கு இல்லையா, மூக்கினுடைய தண்டு வந்து கீழே அப்படியே இழுத்துக்கிட்டே வாங்க, சதை வரும். மூக்கினுடைய தண்டு ப்ளஸ் சதை சந்திக்கக்கூடிய இடம் தான் அந்த பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த சைடும் அதே தான், இந்த சைடும் அதுதான். மூக்கினுடைய எலும்பு சதை சந்திக்கக்கூடிய இடம் தான் அந்த பாயிண்ட். ரெண்டு பாயிண்ட் இருக்கு இந்த இடத்துல, ரெண்டு பாயிண்ட் இருக்கு. அது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆ உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணி இருபத்தோரு தடவை ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இருபத்தோரு தடவை ப்ரெஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணும்போது வலி பயங்கரமாக இருக்கும். ஜலதோஷம் பிடிச்சவங்களுக்கு வலி பயங்கரமாக இருக்கும். அதேமாரி இந்த சைடவை இந்த சைடில் இருபத்தோரு தடவை ப்ரெஸ் பண்ணுங்க. இருபத்தோரு தடவை ப்ரெஸ் பண்ணி முடித்த உடனே ஒரு அரை நிமிஷம் முப்பது செகண்டு ஃப்ரீயாக விட்டுட்டு அப்போ நேராக அதுக்கு இடத்துல என்ன பண்ணணும்னா, நேராக இங்கேருந்து அதே இடத்துல ப்ரெஸ் பண்ணி வலதுபுறமாக சுற்றுங்க. வலதுபுறமாக நல்லா அழுத்தி சுற்றுங்க. எவ்வளோ சுற்றணுமோ சுற்றுங்க. இருபத்தோரு தடவை சுற்றுங்க. இருபத்தோரு தடவை நல்லா அப்படி சுற்றுங்க. அது முடிஞ்ச உடனே இந்த சைடு வலதுபுறமாக இருபத்தோரு தடவை சுற்றுங்க. இருபத்தோரு தடவை நல்லா அப்படி சுற்றி விடுங்க. ஓகேங்களா? இருபத்தோடா சுற்றி விட்டோன்னே இப்போ நல்லா மூச்சு இழுத்து பாருங்கள். அது முடிஞ்ச உடனே இந்த ரெண்டு விரல் ரெண்டு விரல் அடித்து மேல் மூக்குல இருந்து கீழ் மூக்கு அப்படி இழுத்து விடுங்க.
தரையில வைக்கணும்.
ஒரு இருபத்தோரு தடவை பண்ணி விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக மூச்சு போடுறது ஃப்ரீ ஆயிரும், ஒழுகிறது நின்றும், மூக்கடப்பு உடனடியாக நின்றும். இதை செய்யுங்க. நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மாத்திரை போட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து வர்மாவில் இதுவும் ஒரு பாயிண்ட். இன்னும் வர்மா நிறைய இருக்குது, இருந்தாலும் வர்மாவில் இது சிங்கிள் பாயிண்ட். நீங்கள் நீங்களே உங்கள் உடம்பை சரி பண்ணக்கூடிய, ஜலதோஷத்தை சரி பண்ணக்கூடியது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.